வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். மாஞ்சோலை தோட்ட தொழிலாளர்கள் 17 பேர் உயிரிழந்த நினைவு தினத்தையொட்டி நெல்லை கொக்கிரகுளம் தாமிரபரணி ஆற்றில் பல்வேறு அரசியல் கட்சியினர், அமைப்பினர் மலர் வளையம் வைத்தும் மலர் தூவியும் நினைவஞ்சலி செலுத்தினர். இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் மாநில துணைச் செயலாளர் வன்னியரசு கனியமுதன், மண்டல செயலாளர்கள் தமிழினியன், முரசு தமிழப்பன், களக்காடு சுரேஷ், துணைச் செயலாளர் கரிசல் சுரேஷ் ஆகியோர் தலைமையில் மாவட்ட செயலாளர் முத்துவளவன், MC Sekar, Tenkasi Selvam, Thoothukudi Ganesan, டிபைட்டா மற்றும் பலர் கலந்து கொண்டு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார்கள்.
மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களுடைய குடியிருப்புகள் அத்தனையுமே இன்றைக்கு காலி செய்யப்பட்டது. Bombay Burma Trading Corporation Limited ஒப்பந்தம் செய்த அந்த ஒப்பந்தம் வருகின்ற 2028இல் முடிவடைகின்றது. அதற்குள்ளாகவே ஒரு 5 தலைமுறையாக, அதாவது 50 ஆண்டுகளுக்கு மேலாக அங்கே வாழ்வாதாரத்தை ஏற்படுத்திய, அங்கே வாழ்ந்து மடிந்து அங்கேயே இடுகாடு இருக்கின்ற அந்த மண்ணை விட்டு வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள் அகதிகளாக. இன்றைக்கு அவர்கள் பல்வேறு மாவட்டங்களில் அவர்கள் வசித்தாலும் 5 தலைமுறையாக வசித்து வந்த அவர்களுடைய வாழ்வாதாரம் மீட்டெடுக்கப்படவில்லை. அந்த நிறுவனம் இதுவரை 25% தான் நிவாரணமாக அல்லது நட்டஈடாக கொடுத்திருக்கின்றது. மீதி அவர்கள் இன்னமும் கொடுக்கவில்லை. ஆகவே விடுதலை சிறுத்தைகள் சார்பில் நாங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை என்பது, அந்த மாஞ்சோலை தோட்ட தொழிலாளருடைய உரிமைகள் மீட்கப்பட வேண்டும், காக்கப்பட வேண்டும். அவர்கள் 5 தலைமுறைகளாக உழைத்த உழைப்பு எந்த விதமான பலனும் கிடைக்கவில்லை. ஆகவே ஒவ்வொரு நபருக்கும் தமிழ்நாடு அரசின் சார்பாக 10 லட்சம் ரூபாய் நிதியை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். அது மட்டுமல்லாது அதை இப்பொழுது காப்பு காடுகள் என்று அறிவித்திருக்கிறார்கள். அரசு அதை புலிகளுடைய காப்பகம் என்று அறிவிக்கவிருக்கிறார்கள். அங்கே இருக்கிற
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.